Hi guys, welcome to Take It Easy Tamil. நான் தான் உங்க பிரவீன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, மக்காச்சோள பயிருக்கு எப்படி நம்ம வெஸ்டா பக்கெட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு புதுமையான டெக்னிக் பற்றி தான் பார்க்க போறோம். ஏன்னா நீங்க நிறைய பயிருக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, நானும் வீடியோவில் வந்து சொல்லியிருக்கேன். மக்காச்சோள பயிருக்கு நான் வந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணியிருக்கேன். ஆனால் ரிசல்ட்ஸ் எப்படி இருந்தது, எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் வந்து நான் சொல்லலை. இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி மக்காச்சோள பயிருக்கு வந்து நம்ம அந்த வெஸ்டா பக்கெட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு டெக்னிக் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தகவல் பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
You got this, I got this, you not this, you not it. Baby, you.
இப்ப மக்காச்சோள பயிர் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது வந்து 3 மாத கால பயிருங்க, சரிங்களா? அதாவது 90 நாள் வந்து பயிர். இப்ப அந்த 3 மாசத்துல ஃபர்ஸ்ட் ஒரு மாசம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ், ரெண்டாவது மாசம் ரெண்டாவது ஸ்டேஜ், மூணாவது மாசம் மூணாவது ஸ்டேஜ் அப்படின்னு வந்து பிரிச்சுட்டு நம்ம வெஸ்டால வரக்கூடிய கிரீன், ப்ளூ, ஆரஞ்சு அப்படிங்கிற அந்த 3 பக்கெட்டையும் 3 ஸ்டேஜுக்கு ஏற்ற மாதிரி கொடுத்துட்டு வந்தோம்னா அதோட ரிசல்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். நிறைய பேருக்கு நான் கொடுத்து ரிசல்ட்ஸும் வந்து பார்த்துட்டேன், நல்லா இருந்துச்சு. அதனால நீங்க மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. கீழே கூடிய நம்பருக்கு மறக்காம கால் பண்ணி உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பேஸ் பண்ணிக்கோங்க. சரி, இப்ப எப்படி நம்ம வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி வந்து பாத்துடலாங்க. மக்காச்சோளம் நடவு பண்றீங்க. நடவு பண்ணி 10வது நாள் அப்படிங்கிறப்ப நீங்க வந்து கிரீன் பக்கெட்ல 10 கிலோ ஏக்கருக்கு வந்து கொடுத்துருங்க. ட்ரிப்பா இருந்தா ட்ரிப்லேயே கொடுத்துருங்க. இல்ல தண்ணி தான் நான் கட்டுறேன், வாய்க்கால் பாசனம் அப்படின்னா 200 லிட்டர் ட்ரம்ல வச்சு கரைச்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்க வெஞ்சுரியில, அதாவது வெஞ்சுரிங்கிற கீழே இருக்கக்கூடிய டேப்ல திறந்து விட்டுட்டீங்கன்னா அது பாஞ்சுக்கும். ஸோ இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டியது. நடவு பண்ணி 10வது நாள்ல வந்து 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. அந்த 10வது நாள் கொடுத்ததுல இருந்து 15 நாள் கழிச்சு மறுபடியும் ஆல் 25 10 கிலோ வந்து கொடுத்துட்டு வாங்க. இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் டோஸ் முதல் மாசத்துக்கு கொடுக்க வேண்டியது. ரெண்டாவது டோஸ் என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளூ பக்கெட், சரிங்களா? ஏன்னா மணிச்சத்து வந்து நல்லா இருந்ததுன்னா தான் மக்காச்சோள பயிர் வந்து நல்லா தூர் கட்டி வரும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ப்ளூ பக்கெட் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா ரெண்டாவது மாசம் ஸ்டார்ட் ஆகி 5வது நாள், அதாவது 35வது நாள் நீங்க வந்து ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துருங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் அந்த கொடுத்ததுல இருந்து 15 நாள் கழிச்சு மறுபடியும் ப்ளூ பக்கெட்டே 10 கிலோ வந்து கொடுத்துருங்க. இதுதான் நீங்க ரெண்டாவது டோஸ் கொடுக்க வேண்டியது. இப்படி நீங்க பண்றப்ப உங்களுக்கு மக்காச்சோளத்துல வந்து நல்லா தூர் பிடிக்க ஆரம்பிக்கும். நிறைய வந்து உங்களுக்கு அதோட ஈல்டு வந்து கிடைக்கிறதுக்கு வழிவகுக்கக்கூடியது இந்த ரெண்டாவது ஸ்டேஜ். இதுதான் நீங்க ஃபர்ஸ்ட் 2 மாசத்துக்கு பண்ண வேண்டியது. இப்ப மூணாவது ஸ்டேஜ் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா ஆரஞ்சு பக்கெட். ஏன்னா நம்மளுக்கு மக்காச்சோளம் வந்து டன்னேஜ் இருந்துச்சுன்னா தான் நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணணும், டன்னேஜுக்கு ஆரஞ்சு பக்கெட் வந்து கொடுக்குறோம். இந்த ஆரஞ்சு பக்கெட் எப்ப கொடுக்கணும் அப்படின்னா மூணாவது மாசம் ஸ்டார்ட் ஆகி 10 நாள், அதாவது 70வது நாள்ல வந்து நீங்க வந்து கொடுத்துட்டு வாங்க. ஏக்கராவுக்கு 10 கிலோ அப்படிங்கிற விதத்துல வந்து கொடுத்துட்டு வந்துருங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் அதுல இருந்து 15 நாள், அதாவது 85வது நாள்ல வந்து நீங்க ரெண்டாவது டோஸையும் கொடுத்துருங்க.
90 நாள் பயிருக்கு 85 நாள்ல கொடுத்தா உங்களுக்கு ரிசல்ட்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரும். நம்ம பக்கெட்ஸ் எல்லாமே மினிமம் 5 நாள்ல மக்காச்சோளத்துல வந்து வேலை செய்யுது. அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. தயவு செஞ்சு சொல்றேன், இந்த பக்கெட்ஸை வந்து நான் சொன்ன டேட்ல வந்து கொடுத்துருங்க. ஃபர்ஸ்ட் டோஸ் எப்ப அப்படின்னா விதைச்சு 10வது நாள், அதுல இருந்து 15வது நாள்ல மறுபடியும் கிரீன் பக்கெட்டே கொடுத்துருங்க. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் டோஸ். ரெண்டாவது டோஸ் எப்ப கொடுக்கணும் அப்படின்னா அந்த 35வது நாள், ரெண்டாவது மாசம் ஸ்டார்ட் ஆகி 5 நாள், 35வது நாள்ல வந்து ரெண்டாவது டோஸ் 1 கிலோ, அதாவது 10 கிலோ வந்து ஒரு பேட்ச் வந்து கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், 35வது நாள் வந்து கொடுத்துட்டேன், 50வது நாள் வந்து மறுபடியும் நீங்க ப்ளூ பக்கெட்டே 10 கிலோ வந்து கொடுக்கணும். 2 டோஸ் முடிஞ்சிருச்சு. ஆரஞ்சு பக்கெட் லாஸ்ட் ஸ்டேஜ் எப்ப கொடுக்கணும் அப்படின்னா 3வது மாசம் ஸ்டார்ட் ஆகி 10 நாள், அதாவது 70வது நாள்ல வந்து கொடுத்துருங்க. இது கொடுத்ததுக்கு அப்புறம் மறுபடியும் 15 நாள், 85வது நாள்ல இன்னொரு 10 கிலோ வந்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய மக்காச்சோளத்துக்கான உரத்தேவை முற்றிலுமா முடிஞ்சிரும். நுண்ணூட்டம், பேரூட்டம், இரண்டாம் நிலை நுண்ணூட்டம் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு கிடைக்கிறதுனால உங்களோட மக்காச்சோளத்தோட ஈல்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். தயவு செஞ்சு சொல்றேன், இது ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் உங்களுக்கு 3 மாசத்துல வந்து கிடைக்கும். அதுக்கு நான் கேரண்டி. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் வேணும்னா கீழே இருக்க தெரியக்கூடிய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணிட்டு உங்களோட ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. உங்களோட பக்கெட்ஸ் யூஸ் பண்ணுங்க, உங்களோட விவசாயத்தை பெருக்குங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.